SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம்.
இன்னைக்கு நம்ம பார்க்க போற குட்டி கதை, பணத்தை விட ஆத்ம பலம் முக்கியம். மகா பெரியவர் 60 வயதை தொட்டுட்டு இருந்த சமயம் பக்தர்கள் அவருக்கு தங்க கிரீடம் சூட்டி கௌரவிக்கிறதுக்கு எண்ணினாங்க. ஆந்திர மாநிலம் விஜயவாடாவில் பெரியவரின் இந்த வைபவத்தை ஒட்டி ஒரு தங்க கிரீடமோ 2 லட்சம் ரூபாய் காணிக்கைகளும் வழங்க பக்தர்கள் தீர்மானிச்சிருந்தாங்க. இது பற்றிய செய்தி பெரியவரை வந்தடைந்த போது உடனே அதற்கான வசூலை அவர் தடுத்து நிறுத்தினார் பெரியவர். அந்த நேரத்துல யார் துறவி, எது துறவு அப்படிங்கிறதுக்கான விளக்கத்தை அந்த மக்களுக்கு அவர் கொடுத்தாரு. எனக்கு தங்க கிரீடமும் வேண்டாம், பணமும் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னார். அவர் கொடுத்த விளக்கங்கள் என்ன அப்படின்னா, ஸ்தாபனத்திற்கு பலம் என்று ஒன்று அதிகமாகிவிட்டா அதன் அதிபதியானவன் ஆத்ம பலம் சம்பாதிக்க சிரமப்பட வேண்டியதே இல்லை என்னும் ஆபத்து அவனுக்கு ஏற்பட்டுவிடும். சன்னியாசி என்பவன் ஒரு உடைமை இல்லாத ஏகாங்கிகள். அவன் தன் ஊர் என்று சொல்லிக் கொள்வதற்கு கூட ஒரு இடம் இருக்க வேண்டாம் என்று ஊர் ஊராக செல்லும்படி சாஸ்திரம் அவனுக்கு சொல்லியிருக்கு. ஆனாலும் சமூகத்திற்கு வழிகாட்ட ஒரு அமைப்பு தேவைப்படுகிறது. அதுதான் மடம் அப்படின்னு ஆனது பின்னால. இதை ஒரு தவிர்க்க முடியாத தீமை அப்படின்னு தான் கூற வேண்டும். தவிர்க்க முடியாத இந்த தீமையை நன்மையாக மாற்றி காட்டும் கடமையே சன்னியாசியின் கடமை. இந்த கடமையின் போது அவனது ஆன்ம தபோபலத்தை விட பணத்தின் பலம் பெரிதாகி விடாம அவன் பார்த்து கொள்ள வேண்டும். காஞ்சி மடம் அவசிய செலவுக்கே கஷ்டப்பட்ட காலங்கள் நிறைய உண்டு. ஆனாலும் சந்திர மௌலீஸ்வரர் கருணையால இந்த கஷ்டம் நீங்கியது. அதுல எல்லாத்தையுமே அருள் புரிஞ்சவர் அவர்தான். இந்த மாதிரி கஷ்டங்களை ஈஸ்வர சோதனையாகவே நான் கருதியிருக்கேன். உத்தமமா மடத்தை பார்த்து கொள்வது அவன்தான், பணம் இல்லை. எனவே எப்போதும் செலவுக்கு மேல பணம் சேராதபடியே மடம் இருக்கும்படி ஜாக்கிரதையாகத்தான் நான் நிர்வகித்து வந்து கொண்டிருக்கேன். இன்று 2 லட்சம் ரூபாயும் இந்த தங்க கிரீடமும் வாங்கி மடத்தின் நிதியை அதிகரித்துக் கொள்ளக்கூடாது அப்படின்னு நான் கருதுகிறேன். சுவாமி தடுத்து விட்டாரே அப்படின்னு நீங்க யாரும் வருத்தப்பட தேவையே இல்லை. பணத்தை வாங்கி கொண்டு நான் பண்ணுவது ஆசீர்வாதமாக இருக்காது. அதற்காக பணமே வேண்டாம் அப்படின்னு நான் சொல்லவே இல்லை. மடத்திற்கு நெருக்கடி ஏற்படும் போது தங்கள்கிட்ட தான் வந்து நான் பிச்சையா கேட்டு நிற்பேன். தேவைக்குத்தான் பணமே தவிர சன்னியாசிக்கு பணத்தை விட ஆத்ம பலம் தான் பெரும் பணம் அப்படின்னு சொன்னாரு அவரு. அதை கேட்டு அவங்க எல்லாருமே கையை கூப்பி அவரை வணங்கினாங்க. இந்த மாதிரி உண்மையாவே கடவுளை நேசித்து மடம் நடத்தியவர்கள் எல்லாமே ஒரு காலத்துல தான் இருந்தாங்க. இன்னைக்கு இந்த மாதிரி மடங்கள் நடத்துவது அப்படிங்கிறது பெரிய பணக்காரர்களுடைய கருப்பு பணத்தை வெள்ளையாக மாற்றும் ஒரு இடமாகத்தான் மாறிக்கொண்டிருக்கு. ஆடம்பரமான மடங்கள்ல போய் உள்ள சேர்ந்துடாதீங்க. அது உங்களுடைய ஆத்ம பலத்தை இன்னும் கெடுத்து விடும் அப்படிங்கிறது தான் உண்மை. மடத்திற்கு சென்று தான் அமைதியை தேடணும் அப்படின்ற அவசியம் இல்லை. உண்மையான அன்பை மற்றவர்கள்கிட்ட செலுத்துங்க. நீங்க எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடமே உங்களுக்கு மடமாகவும் தூய்மையான இடமாகவும் மாறும். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.